Praise the Lord. என் பெயர் முத்தமிழ். நான் வந்து காப்பார்லேருந்து தான் வந்திருக்கேன், ஸ்லாங்கூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து சிஸ்டர்கிட்ட வந்து ப்ரேஸ் ரிக்வஸ்ட் வந்து நான் வச்சுருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிது. என்ன எதுக்காக நான் அங்கே வந்தேன் அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டில் வந்து நிறைய வந்து அசுத்த ஆவிகள் இருக்கிற மாதிரி எனக்கு நிறைய தாட்ஸுங்க வந்து இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு நிறைய வந்து எங்களுக்கு நெகட்டிவிட்டிஸ்லாம் இருந்தது. அப்புறம் சில சில சம்பவங்கள்லாம் எங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருந்ததை வந்து என்னால் உணர முடிஞ்சது. ஆனால் அதை வந்து எப்படி அதை ரிமூவ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து நானும் சிஸ்டர் சுமிதா இவிஜி அவங்கள்ட்ட வந்து நான் பேர் ரிஸ் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன். நிறைய தடைகள் இங்கே நான் வர்றதுக்காண்டி நிறைய தடைகள் இருந்தது. சம்டைம் நான் அவங்க கொடுக்குற டைம் வந்து அவங்களுக்கு வந்து கமிட் ஆகியிருப்பாங்க, என் என்னால் வர முடியாது. அப்புறம் அவங்க கொடுக்குற டைமுக்கு என்னால் வர முடியாத சூழ்நிலைகள் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கர்த்தர் வந்து எனக்கு இந்த நாளை வந்து சூஸ் பண்ணி எனக்கு கொடுத்துருக்காரு. நாங்கள் குடும்பத்தோடு வந்து பேரஸ் ப்ரேயர்ஸ்க்கு வந்தோம். வந்த இடத்துல வந்து என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ப்ரேயர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ட பிறகு நானும் என் கணவரும் வந்து இந்த ஜெபத்தில் உட்காரும் போது ஆண்டவர் எனக்கு பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். என்னென்னா, நாங்கள் சிஸ்டர் வந்து எங்களுக்கு ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் கண் முன்னாடி வந்து எனக்கு நிற்கிறாரு. நின்று எங்களுக்கு வந்து எங்கள் இரண்டு பேர் மேலேயும் வந்து அந்த ஒளியை வந்து ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து எங்கள் முன்னாடி நிற்கிறாரு. வெள்ளை ஆடை உடுத்தி அப்படி ஒரு ஒளி மயமாக அவர் வந்து நிற்கிறாரு. எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் அவரோட கரங்கள் பட்டு அதன் மூலிமா ஒளி எங்கள் மேலே நிரப்பிக்கிட்டு இருக்காரு. நிரப்ப ஆனால் என்னால் வந்து அதை அந்த ஒளியை வந்து எங்கள் உள்க்கு வந்து போக முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு தடங்கல் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று எங்கள் ரெண்டு பேர் பின்னாடியிலேருந்து ஒரு கருப்பு புகை மாதிரி வெளியே ஆவிக்கிட்டே இருக்கிறது. அது என்னால் உணர முடிஞ்சது. அது போகும்போது போய்கிட்டு அது வா நிறைய அந்த ஆவிகள் முழுமையாக எங்களை விட்டு வெளியே பா போன பிறகு தான் என் கையெல்லாம் ஒரு மாதிரி ஷேக் ஆணுச்சு, உடம்புலாம் ஒரு மாதிரி ஷேக் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா ஆண்டவர் எங்களுக்கு அந்த ஆனால் அவர் ஒளியை நிரப்பிக்கிட்டே தான் இருக்கார். அந்த கருப்பு போகிற வரைக்கும் எங்கள் மேலே அந்த ஒளியை நிரப்பிக்கிட்டே இருக்கார். அந்த ஒளி அந்த கருப்பு போன பிறகு தான் முழுமையாக அந்த ஒளி எங்கள் மேலே பட்டு மேலே தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த ஒளி எங்களுக்கு வ பட்ட பிறகு தான் நாங்கள் உடம்பு வந்து அப்படியே லைட்டாக இருந்துச்சு. எங்கள் உடம்பு வந்து டக்குன்னு ஆயிருச்சு. அப்போ தான் வந்து எனக்கு அந் ஆண்டவரோட அந்த அந்த பிரகாசத்தை என்னால் உணர முடிஞ்சுது. அந்த அற்புதம் அற்புதமான ஒரு நிகழ்வு. இன்னொன்று என்னன்னாக்கா, ஆண்டவர் என்னோடய வீட்டுக்கு போயிட்டார். அந்த நேரத்தில் என்னோடய வீட்டுக்கு அவர் போயிட்டு அந்த ஒளியை என் வீட்டு ஃபுல்லாக அவர் பரப்புனார். அதையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. என்னோடய முன்னு கிணற்றுலேருந்து பின்னாடி வரைக்கும் அவர் அந்த ஒளியை வந்து நிரப்பிக்கிட்டே இருக்கார். அது ஃபுல்லாக அப்படியே ஒளி அப்படியே வெள்ளை ஒரு புகை மாதிரி அந்த ஒளி என் வீட்டு ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆண்டவர் என்ன ரொம்ப நான் விசுவாசிக்கிறேன். நான் ஆண்டவரை ரொம்ப விசுவா விசுவாசிக்கிறேன்.
இயேசு அறியாத குடும்பம்.
இயேசு இயேசு நாமத்தினாலே ஆமீன், ஆமீன், ஆமீன்.
ஆமென். இயேசு அறியாத குடும்பம்.
நாங்கள் வந்து இயேசு அறியாத குடும்பம் தான். ஆனால் இயேசு எங்களை வந்து சூஸ் பண்ணி எங்களுக்கு இவ்வளவும் கொடுத்துருக்காருன்னா ஆஸ் ஏசப்பா வந்து கிரேட். அவர் வந்து எங்களையும் எல்லா ஜனங்களையும் அவர் வந்து நேசிக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
இயேசு குடும்பமாக இருந்தாலும், இயேசு அறியாத குடும்பமாக இருந்தாலும் அநேக எல்லாத்தையும் அவர் வந்து நேசிக்கிறாரு.
அறியாத. ஆமென்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.